அன்பார்ந்த நண்பர்களே, எண்பதுகளில் மேலும் வித்தியாசம், நிறப்பிரிகை போன்ற எண்ணற்ற சிறுபத்திரிகைகள் கவிதைகள் குறித்த விமர்சனங்களை மிக அழகாக வெளியிட்டு வந்தனர். அந்த விமர்சனங்களை படிக்கின்ற போது ஆக்கப்பூர்வமான முறையில் கவிதைகளுக்கு பலம் சேர்ப்பதாக இருந்து வந்தது. அதன் பிறகு தமிழ்நாட்டில் பதிப்பகங்களின் வளர்ச்சி உருவான போது என்ன நடந்தது என்று சொன்னால், பதிப்பகங்களே தங்களுடைய நூல்களுக்கு மதிப்புரை எழுதுகின்ற ஒரு முறையை துவங்கி வைத்தார்கள். குறிப்பாக காலச்சுவடு போன்ற பத்திரிகைகள் இந்த முறையை பின்பற்றத் தொடங்கினார்கள். மதிப்புரைக்கும் விமர்சனத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. மதிப்புரை என்பது அது சேலை கிழியாமல் முள்ளுக்கு சேதம் வராமல் செய்கின்ற வேலை போன்றது. இந்த மாதிரியான ஒரு நடைமுறை போக்கினால் கவிதை தொகுப்புகள் அதன் நம்பகத்தன்மையை இழந்து வருவதை பார்க்கிறோம். நிறைய கவிதைகள் எழுதப்பட்டாலும் அது காத்திரமான கவிதைகளாக மாறவில்லை என்பதுதான் சொல்ல முடியும். அதன் பிறகு பதிப்பகங்களே வேண்டுமென்றொரு பொய்யை கிளப்பிவிட்டார்கள். அதாவது கவிதை நூல்கள் விற்பது இல்லை என்ற ஒன்றை அவர்கள் சொன்னார்கள். இது கிட்டத்தட்ட எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் நூல்களை எப்படி தீர்மானிக்கிறார்களோ அந்த மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செயல் செயல்படுகின்ற ஒரு நடைமுறையாகும். இதன் காரணமாக கவிதை எழுதுபவர்களுடைய புதிய முயற்சிகள் தடைப்பட்டு போயின. நிறைய பேர்கள் கவிதை எழுதியும் அதை வெளியிட விரும்பாமல் இருந்தார்கள். இந்த காலச்சுவடு போன்ற பதிப்பகங்கள் அல்லது சிற்றிதழில் இயங்கிய ஒரு சில ஆளுமைகள் அவர்களே சில குறிப்பிட்ட ஆளுமைகளை மாத்திரமே தக்க வைத்துக் கொண்டு நூல்களை வெளியிடுகின்ற ஒரு அநாகரிகமான செயல்களை செய்தார்கள். அவர்களே அவர்களாகவே அவர்கள் ஒரு சில கவிஞர்களை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். விக்ரமாதித்யன், சங்கர ராமசுப்பு, மணிவண்ணன், பாலை நிலவன், இசை, இப்படி பல ஆளுமைகளை சொல்லலாம். இவர்கள் வெளியிடுகின்ற நூல்களை மட்டுமே பதிப்பது என்கின்ற ஒரு நடைமுறையை அவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். இதனால் புதிதாக எழுத வருகின்றவர்களுடைய நூல்களை அவர்கள் பதிப்பிப்பதும் இல்லை, பதிப்பிக்க தயாராகுவதும் இல்லை. இதனால் கவிதையினுடைய பாய்ச்சல் அதன் தன்னளவில் ஒரு குறுகிய வட்டத்தில் செயல்பட ஆரம்பித்து விட்டது. கடந்த இருபது ஆண்டுகளாக கவிதையினுடைய பாய்ச்சல் முன்னெடுத்து செல்ல முடியாமல் போய்விட்டது. அதன் பிறகு ஒரு சிலர் இணையதளங்களில் எழுத ஆரம்பித்தார்கள். இணையதளங்களில் எழுத ஆரம்பித்த ஒரு சிலருடைய கவிதைகள், சில கவிதைகள் கொஞ்சம் அசல் கவிதை தன்மையுடன் இருந்தது என்பதை நாம் அறிவோம். மிக சிலரே தொடர்ந்து அந்த தளத்தில் இயங்க முடிகிறது. ஆனால் கவிதைக்கான பாடுபொருளும் கவிதைக்கான அம்சங்களும் தன்னளவில் ஒரே மாதிரியாக இருப்பதை நாம் காணலுகிறோம். இருபதாம் நூற்றாண்டினுடைய கடைசி பகுதியில் நிகழ்ந்த அற்புதங்கள் ஒன்றும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் கவிதையில் ஏற்படவில்லை என்பது சற்று விசனமான உண்மைதான். அதே சமயம் ஈழத்து சூழலில் கவிதையினுடைய பாய்ச்சல் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நல்ல முறையில் அமைந்தது. ரியாஸ் குரானா போன்றவர்கள் அந்த பாய்ச்சலை முன்னெடுத்து சென்றார்கள். அது கவிதையினுடைய இன்னொரு தளத்தை நமக்கு திறந்து காட்டியது. மரபார்ந்த தமிழ் கவிதையினுடைய சூழலை தக்க வைத்து கொண்டு நவீன கவிதையினுடைய சில திட்டங்களை முன்னெடுத்து கொண்டு தமிழ் கவிதை நவீன கவிதையாக வடிவம் கொண்டிருக்கின்ற தமிழகத்தில் பின்னவீன சூழலில் கவிதைக்கான தளங்களை சரியாக உருக்கொள்ள முடியாமல், கட்டமைக்க முடியாமல் தடுமாறுகின்ற ஒரு சூழலை பார்க்கின்றோம். அந்த சூழலை அனாயாசமாக கடந்து கொண்டு ரியாஸ் குரானா போன்றவர்கள் மிக அற்புதமான முறையில் அந்த கவிதைக்கான பாய்ச்சலை முன்னெடுத்து சென்றார்கள். தற்சமயம் அந்த கவிதையினுடைய பாடுபொருள்களும் இயங்குதளமும் சற்று மாறுபட்டிருந்தாலும் தமிழ் சூழலில் அத்தகைய ஒரு சூழல் அல்லது ஒரு இயங்கு நிலை இன்னும் வராமலே இருக்கிறது என்பது சற்று வேதனைக்குரிய விஷயம்தான். ஆக தமிழ் கவிதை இயலை முன்னெடுத்து செல்ல வேண்டிய விமர்சகர்கள் தமிழ் சூழலில் இல்லை என்று நம் அறுதியாக சொல்லிக்கொள்ள முடியும். அந்த மாதிரியான சூழலில் உள்ள பத்திரிகைகளும் இல்லாமல் போய்விட்டது. விமர்சகர்கள் என்கின்ற ஒரு பிரிவினரும் இல்லாமல் போய்விட்டார்கள். கிட்டத்தட்ட மதிப்பாய்வு செய்கின்றவர்களாக இருக்கின்ற ஒன்றை தான் நான் பார்க்க முடிகிறது. அதே போல கவிதையியலை ஆய்வு செய்கின்ற முறையும் தற்சமயம் வெகுவாக குறைந்து விட்டது. கவிதையை ஒரு பொழுதுபோக்குக்காக படிக்கின்ற ஒரு சூழல்தான் தமிழ்நாட்டில் காண கிடக்கிறது என்பது வேதனைக்குரிய விஷயம் என்று சொல்லிக்கொண்டு, கவிதையை இனம் காண்பதும் கவிதைக்கான பாய்ச்சலை முன்னெடுப்பதும் அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதுதான் கவிதையியலுடைய மிக முக்கியமான இயங்கு விசை என்று நான் குறிப்பிட்டு கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.